நமது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் எத்தனை சரத்துக்களை கொண்டுள்ளது? நானூற்று நாற்பத்தி நான்கு. நமது இந்திய அரசியல் சட்டம் எத்தனை பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? இருபத்தி நான்கு. நமது அரசியல் அமைப்பு சட்டம் அரசியல் அமைப்பு நிர்ணய சபையால் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அரசியல் அமைப்பு சட்டம் இதுவரை எத்தனை முறை திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது? நூத்தி ஐந்து முறை. இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் உள்ளன? இருபத்தி எட்டு. இந்தியாவில் எத்தனை யூனியன் பிரதேசங்கள் உள்ளன? ஏழு. நமது அரசியல் சட்டத்தில் அடிப்படை உரிமைகள் எந்த பகுதியில் காணப்படுகின்றன? பகுதி மூன்று. நாட்டின் முதல் குடிமகன் யார்? குடியரசுத் தலைவர். நாடாளுமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட இரு அவை உறுப்பினர்களாலும் மாநிலங்களின் சட்டப்பேரவை உறுப்பினர்களாலும் ஒற்றை மாற்று ஓட்டு முறையில் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படும் நபர் யார்? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகள். மாநிலங்களவையின் தலைவர் யார்? குடியரசு துணைத் தலைவர். குடியரசு துணைத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகள். குடியரசுத் தலைவர் விடுமுறையில் செல்லும் போதும் நோய்வாய்ப்படும் போதும் அவர் தமது கடமையை தற்காலிகமாக ஆற்ற முடியாத போதும் யார் குடியரசுத் தலைவர் பொறுப்பில் இருப்பார்? துணை குடியரசுத் தலைவர். நாடாளுமன்ற லோக்சபாவின் பெரும்பான்மை பலத்தை பெற்று அதன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் நபர் யார்? பிரதமர். லோக்சபா மக்களவை, ராஜ்யசபா மாநிலங்களவை. மக்களவை உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? நேரடியாக மக்களால். லோக்சபையின் உறுப்பினர்கள் எந்த எண்ணிக்கைக்கு மிகாமல் இருக்க வேண்டும்? ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து. மாநிலங்களவை உறுப்பினர்கள் எந்த எண்ணிக்கைக்கு மிகாமல் இருக்க வேண்டும்? இருநூற்றி ஐம்பது. லோக்சபா எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கலைக்கப்படும்? ஐந்து ஆண்டுகள். ராஜ்யசபா உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? மறைமுக தேர்தல். ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? குடியரசுத் தலைவர். ஆளுநரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகள். ஆளுநரின் தகுதிகள் முப்பத்தைந்து வயது முடிந்தவராகவும் இந்திய குடிமகனாகவும் இருக்க வேண்டும்.
இந்திய பாராளுமன்றத்திற்கும் மாநில சட்டசபைகளுக்கும் எந்த ஆண்டு வரை ஒரே சமயத்தில் தேர்தல்கள் நடைபெற்றன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. எந்த ஆண்டிற்கு பிறகு மத்திய மாநில தேர்தல்கள் தனித்தனியே நடைபெற்று வருகின்றன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. முதல் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. அரசியல் சட்டம் எத்தனை மொழிகளை தேசிய மொழிகளாக ஏற்றுள்ளது? இருபத்தி இரண்டு. தேசிய கொடி எத்தனை நிறங்களால் ஆனது? மூன்று. மூவர்ண கொடி பெற்றுள்ள நிறங்கள் மேலே காவி, கீழே பச்சை, நடுவே வெண்மை. மூவர்ண கொடியில் அமைந்துள்ள தர்ம சக்கரம் எத்தனை ஆரங்களுடன் அமைந்துள்ளது? இருபத்தி நான்கு. தேசிய கொடியின் காவி நிறம் எதை குறிக்கிறது? வீரம், தியாகம். தேசிய கொடியின் வெண்மை நிறம் எதை குறிக்கிறது? உண்மை மற்றும் அமைதி. தேசிய கொடியின் பச்சை நிறம் எதை குறிக்கிறது? வளத்தையும் நம்பிக்கையையும். தேசிய கொடி அரசியல் நிர்ணய சபையால் எந்த ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டு. தேசிய கொடியின் நீளம் அகலம் இவற்றுக்கிடையே உள்ள விகிதம் மூன்று is to இரண்டு. தேசிய கீதமாகிய ஜனகன மன பாடலை இயற்றியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் முதன் முதலில் கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் எந்த ஆண்டு பாடப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. தேசிய கீதம் பாடி முடிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு ஐம்பத்தி இரண்டு வினாடிகள். தேசிய கீதம் தாகூரால் மார்னிங் சாங் ஆஃப் இந்தியா என்ற தலைப்பில் ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஜனகணமன பாடலை தேசிய கீதமாக இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்கு. வந்தே மாதிரம் என்ற பாடல் எதில் இருந்து எடுக்கப்பட்டது? ஆனந்த மடம். ஆனந்த மடம் எந்த ஆண்டு பதிப்பு செய்யப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு. வந்தே மாதிர பாடலை பங்கிம் சந்திர சட்டர்ஜி எந்த மொழியில் உருவாக்கினார்? சமஸ்கிருதம். வந்தே மாதிர பாடல் யாரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது? அரவிந்தர். வந்தே மாதிரம் கொல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் முதன் முதலில் பாடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஆறு. வந்தே மாதிரம் தேசிய பாடலாக இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்கு.
இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. இந்தியாவின் தேசிய பழம் மாம்பழம். இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவின் தேசிய பானம் தேநீர், டீ. அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். நிலப்பரப்பில் பெரிய மாநிலம் எது? ராஜஸ்தான். மத சார்பற்ற அரசு என்றால் என்ன? எல்லா மதங்களுக்கும் சம உரிமை. இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என பொதுவாக கருதப்படுபவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். இந்தியா என்பது பல மாநிலங்கள் சேர்ந்த ஒரு ஒன்றியம். மதுவிலக்கு எதன் அதிகாரத்திற்கு உட்பட்டது? மாநில அரசு. மத்தியில் அனைத்து அமைச்சர்களும் யாரால் நியமிக்கப்படுகிறார்கள்? குடியரசுத் தலைவரால். இந்திய ராணுவத்தின் தலைமை கமாண்டர் யார்? குடியரசுத் தலைவர். இந்தியாவின் அட்டர்னி ஜெனரல் யாரால் நியமிக்கப்படுகிறார்? குடியரசுத் தலைவரால். மக்களவை ஆயுட்காலம் ஐந்து ஆண்டுகள். இந்திய பிரதமர் எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? இருபத்தி ஐந்து. இந்தியாவில் வாக்காளருக்கான ஓட்டுரிமை வயது பதினெட்டு. மாநிலங்களவை உறுப்பினர்கள் எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? முப்பது. முதன் முதலில் குடியரசுத் தலைவர் ஆட்சி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் பிரகடனப்படுத்தப்பட்டது? கேரளா. உச்ச நீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? பாராளுமன்றம். நமது தேசிய கொடி நமக்கு யார் சார்பாக அளிக்கப்பட்டது? இந்திய பெண்கள். மக்களவைக்கு இரண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்யலாம். அவர்கள் யாராக இருக்க வேண்டும்? ஆங்கிலோ இந்திய சமுதாயத்தவர்களாக. நமது அரசியல் சட்டத்தின் எந்த சரத்து ஜம்மு காஷ்மீருக்கு தனி சிறப்பு அளிக்கிறது? முன்னூற்றி எழுபது. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யாரால் நியமனம் செய்யப்படுகிறார்? குடியரசுத் தலைவர். நிதி கமிஷன் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படும்? ஐந்து ஆண்டுகள். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் தாழ்த்தப்பட்ட இனத்தவர்களுக்காக அதிக மக்களவை இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன? உத்தரப்பிரதேசம். அரசியல் சாசனம் நமக்கு யாரால் வழங்கப்பட்டது? இந்திய மக்களால். நிதி மசோதாவை மாநிலங்களவை எத்தனை நாட்களுக்கு தன் வசம் வைத்துக் கொள்ளலாம்? பதினான்கு நாட்கள். எந்த மாநிலம் நீண்ட காலம் குடியரசுத் தலைவர் ஆட்சியின் கீழ் இருந்துள்ளது? பஞ்சாப். தேர்தல் கமிஷன் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றி அமைக்கப்படும்? தேர்தல் கமிஷன் ஒரு நிரந்தர அமைப்பு. ஒரு இந்திய குடிமகன் எத்தனை முறை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடலாம்? எத்தனை தடவை வேண்டுமானாலும்.
அடிப்படை உரிமைகளின் காப்பாளர் யார்? உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும். குடியரசுத் தலைவர் ஆட்சி ஒரு மாநிலத்தில் எத்தனை ஆண்டுகள் நடைமுறையில் இருக்கலாம்? மூன்று ஆண்டுகள். மக்களவையின் தலைவர் யார்? சபாநாயகர். மத்திய அமைச்சர்கள் கூட்டாக எந்த அவைக்கு பொறுப்பாவார்கள்? மக்களவைக்கு. குடியரசு துணைத் தலைவரை நீக்க வேண்டுமானால் அந்த மசோதா முதலில் எந்த அவையில் கொண்டு வர வேண்டும்? மாநிலங்களவையில். இந்தியா மொழிவாரி மாநிலங்களாக எந்த ஆண்டு பிரிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் எத்தனை அட்டவணைகளை கொண்டது? பன்னிரண்டு. மக்களாட்சியில் எது மிகவும் இழிவானது? தீண்டாமை. வாக்குரிமை வயது பதினெட்டு என நிர்ணயம் செய்யப்பட்ட போது பிரதமராக இருந்தவர் யார்? ராஜீவ்காந்தி. பெண்களுக்கு சொத்தில் உரிமை எந்த ஆண்டு அளிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். எந்த தீர்மானத்தின் மூலம் எதிர்கட்சிகள் ஆளும் கட்சியின் நடவடிக்கைகளை தடுக்கலாம்? நம்பிக்கையில்லா தீர்மானம். இந்தியாவில் உள்ள அரசாங்க அலுவலக மொழிகள் எத்தனை? இருபத்தி இரண்டு. தேர்தல் ஆணையம் எதை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது? மக்களாட்சி மரபை. நெருக்கடி நிலை காலங்களில் இந்திய அரசியல் அமைப்பு என்ன தன்மையுடையதாக உள்ளது? ஒற்றையாட்சி. அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் உரிமை யாருக்கு உண்டு? தேர்தல் கமிஷன். திட்ட கமிஷனின் தலைவர் யார்? பிரதம மந்திரி. இந்திய அரசியல் அமைப்பு எத்தனை அடிப்படை உரிமைகளை கொண்டது? ஆறு. இந்திய அரசாங்க அமைப்பில் ஏற்படும் சிக்கல்களை தீர்க்க உதவுவது உச்ச நீதிமன்றம். இந்தியாவின் உயர்ந்த சட்டம் எது? அரசியல் அமைப்பு சட்டம். உயர் நீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு வயது என்ன? அறுபத்தி இரண்டு. இந்தியாவின் இணைப்பு மொழி எது? ஆங்கிலம். வாக்குரிமை என்பது என்ன? வயது வந்தோர் உரிமை. ஒரு மாநிலத்தில் ஜனாதிபதி ஆட்சி இருக்கும் பொழுது பட்ஜெட் தயாரிக்கும் அதிகாரம் எந்த சபைக்கு அளிக்கப்படுகிறது? லோக்சபை. இந்திய லோக்சபையின் முதல் பெண் துணை சபாநாயகர் யார்? வயலட் ஆல்வா. சட்டத்தின் எந்த பிரிவு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை வலியுறுத்துகிறது? பிரிவு பதினான்கு. ஒரு மாநில அரசை கலைக்கும் உரிமையை ஜனாதிபதிக்கு எந்த சட்டப்பிரிவு அளிக்கிறது? முன்னூற்று ஐம்பத்தி ஆறு. பாராளுமன்றத்தின் நடுநிலை அதிகாரி யார்? பாராளுமன்ற செயலர். இந்திய அரசின் அரசியல் கொள்கைகளும் இந்திய மக்களின் தேவைகளும் எதில் விவரிக்கப்பட்டுள்ளன? முகப்புரை. பிரெஞ்சு புரட்சியின் தாரக மந்திரங்களான சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ள சாசனம் எது? இந்திய அரசியல் சாசனம். ஜனநாயகத்தை பாதுகாக்க ஏதுவாக இருப்பது எது? வயது வந்தோர் வாக்குரிமை. இந்திய அரசியல் அமைப்பின் அடிப்படை குறிக்கோள் என்ன? கூட்டாட்சி அமைப்பு. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கான விளக்கங்களை மத்திய மாநில அரசுகள் எந்த நீதிமன்றத்திடம் கேட்டு தெளிவு பெறலாம்? உச்ச நீதிமன்றத்திடம்.
பிரிட்டன் இங்கிலாந்து பாராளுமன்றத்தின் பெயர் என்ன? பார்லிமெண்ட். டென்மார்க் பாராளுமன்றத்தின் பெயர் என்ன? போல்கெட்டிங். இந்திய பாராளுமன்றத்தின் பெயர் லோக்சபா, ராஜ்யசபா. இஸ்ரேல் நாட்டின் பாராளுமன்ற பெயர் நெசட். ஜப்பான் நாட்டின் பாராளுமன்ற பெயர் டயட். நேபாள நாட்டின் பாராளுமன்ற பெயர் பஞ்சாயத்து. அமெரிக்க நாட்டின் பாராளுமன்ற பெயர் காங்கிரஸ். ருஷ்யாவின் பாராளுமன்ற பெயர் சுப்ரீம் சோவியத். நார்வே நாட்டின் பாராளுமன்ற பெயர் ஸ்டோர்டிங். ஸ்வீடன் நாட்டின் பாராளுமன்ற பெயர் ரிக்ஸ்டாக். அர்ஜென்டினா நாட்டின் பாராளுமன்ற பெயர் நேஷனல் காங்கிரஸ். ஒன்றுபட்ட இந்தியாவின் பிரதான அதிகாரி யார்? ஜனாதிபதி. டேண்டன் குழு அமைக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? பொதுத்துறையை வலுப்படுத்த. மாநிலங்கள் அவை உறுப்பினர்களின் அதிகப்படியான எண்ணிக்கை இருநூற்று ஐம்பது உறுப்பினர்கள். ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட எத்தனை மாநிலங்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும்? நான்கு. அரசியல் அமைப்பில் எத்தனை வகை நெருக்கடி நிலை உள்ளது? மூன்று. திட்ட ஆணையம் என்பது என்ன? சட்டபூர்வமான அமைப்பு. மத்திய பட்டியலில் அடங்கும் வகைப்பாடுகள் எத்தனை? தொண்ணூத்தி ஏழு வகைப்பாடுகள். மக்களவை சபாநாயகரின் ஊதியத்தினை நிர்ணயிப்பது அரசியல் அமைப்பு. தமிழ்நாடு அரசின் அடையாள சின்னம் எந்த ஊரில் உள்ள கோயிலின் கோபுரம்? ஸ்ரீவில்லிபுத்தூர். மத்திய அரசும் மாநில அரசும் பகிர்ந்து கொள்ளும் வரி எது? வருமான வரி. இந்தியாவில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளது யார்? ஜனாதிபதி. வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமை கொடுப்பதன் நோக்கம் சமூக சமத்துவம். இந்தியாவில் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பது எது? தலைமை நீதிமன்றம். எந்த அடிப்படை உரிமை மத சார்பற்ற அரசின் தன்மையை குறிக்கும்? மத உரிமை. அரசியல் நிர்ணய அவையின் அரசியல் சட்டத்தை உருவாக்கும் குழுவில் தலைவராக செயல்பட்டவர் யார்? டாக்டர் அம்பேத்கர். நாற்பத்தி இரண்டாவது திருத்தம் மூலம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் சேர்த்துக் கொள்ளப்பட்டது எது? அடிப்படை கடமைகள். இந்திய அரசியல் அமைப்பு இந்தியாவை எவ்வாறு விளக்குகிறது? மாநிலங்களின் கூட்டமைப்பு. அரசின் நெரிசை நியதிகளை உள்ளடக்கி இருப்பது எது? அரசியல் அமைப்பின் நான்காவது பகுதி. மக்களவையின் உயர்ந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன? ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து. ஜவஹர் ரோஜ்கார் யோஜனா யாருக்கு உதவ ஆரம்பிக்கப்பட்டது? வேலையற்ற கிராமப்புற ஏழை மக்களுக்கு. எந்த நாளில் பதினாலு வங்கிகள் இந்தியாவில் தேசியமயமாக்கப்பட்டன? ஜூலை பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எத்தனை வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன? ஆறு. ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
இந்திய ஐம்பது ரூபாய் நோட்டில் யார் கையெழுத்து உள்ளது? ரிசர்வ் பேங்க் கவர்னருடையது. இந்தியாவின் முதல் உப ஜனாதிபதி யார்? எஸ் ராதாகிருஷ்ணன். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக குடியரசு நாடு எது? இந்தியா. மாநில அரசுக்கு முக்கிய வருவாய் கிடைப்பது எதன் மூலம்? விற்பனை வரி. இந்திய அரசியல் சாசனத்தில் அடங்காத அடிப்படை உரிமைகளில் ஒன்று சொத்துரிமை. உலகிலேயே மிக நீளமான எழுத்து வடிவ அரசியல் சாசனம் கொண்டது எது? இந்தியா. கமோடர் என்ற ராணுவ கமிஷன் பதவி எதில் வகிக்கப்படுகிறது? கப்பற்படை. மண்டல் கமிஷன் அறிக்கையை நிராகரித்த மாநிலம் எது? மேற்கு வங்காளம். எந்த காங்கிரஸ் மாநாட்டில் அரசியல் சாசன அடிப்படை உரிமைகளுக்கும் பொருளாதார திட்டத்திற்கும் தீர்மானம் நிறைவேற்றினர்? கராச்சி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. மரண தண்டனை பெற்ற கைதி கருணை மனுவை யாருக்கு சமர்ப்பிக்க வேண்டும்? ஜனாதிபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்கு பிறகு சென்னை மாநிலத்தின் கடைசி காங்கிரஸ் முதலமைச்சர் யார்? கே பக்தவச்சலம். இந்தியா எந்த ஆண்டிலிருந்து ஐநா சபையின் உறுப்பினராக இருந்து வருகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. இந்திய உச்ச நீதிமன்றத்தை நிறுவியது எது? அரசியல் அமைப்பு. பொது கணக்காய்வு குழுவின் தலைவர் யார்? எதிர்க்கட்சி உறுப்பினர். தேசிய வளர்ச்சி குழுவின் தலைவர் யார்? பிரதமர். உலகின் மிகச் சிறிய குடியரசு நாடு எது? நவ்ரு. சர்தார் சரோவர் திட்டம் எந்தெந்த மாநிலங்களை உள்ளடக்கியது? மத்திய பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா. ஈரான் நாட்டு பாராளுமன்றத்தின் பெயர் என்ன? மஜ்லிஸ். தொட்டில் குழந்தை திட்டத்தை அறிமுகப்படுத்திய முதலமைச்சர் யார்? செல்வி ஜெயலலிதா. ஸ்ரீலங்காவின் முதல் பெண் பிரதமர் யார்? சிரிமாவோ பண்டாரநாயகா. தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் யார்? V N Janaki. இந்தியாவிலேயே அதிக மந்திரிகள் உள்ள மாநில அமைச்சரவை எது? உத்தரப்பிரதேசம். ஹண்டர் கமிஷனின் முக்கிய பணி என்ன? கல்வி சீர்திருத்தங்கள். எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதிக்குழு குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகின்றது? ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. சட்ட பல்கலைக்கழகத்தை இந்தியாவில் நிறுவிய முதல் மாநிலம் எது? தமிழ்நாடு. எழுபத்தி மூன்றாவது அரசியல் சட்ட திருத்தம் கூறுவது பஞ்சாயத்து ராஜ்யம். சமுதாய முன்னேற்ற திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. சென்னை மாநில அரசியலில் பிரச்சினைக்குரிய மனிதராக ராஜாஜி ஆனதற்கு காரணம் என்ன? குலக்கல்வி திட்டம். இந்திய அரசியல் அமைப்பின் கூட்டாட்சி குணநலனை வெளிப்படுத்துவது எது?
எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு. இந்தியாவில் பிரிட்டிஷ் குடிமக்கள் எந்த மாநிலத்தில் வாழ்கின்றனர்? மத்திய பிரதேசம். பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களில் உயர்நீதிமன்றத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? சண்டிகார். பிரான்ஸ் நாட்டின் தேசிய மலர் அல்லி. அரசு வழிகாட்டு நெறிமுறை விதிகளை இந்தியா எந்த நாட்டு அரசியல் அமைப்பிலிருந்து கடனாக பெற்றது? அயர்லாந்து. பாராளுமன்ற அரசாங்க முறையில் யார் கேபினெட் கூட்டங்களுக்கு தலைமை வகிப்பது? பிரதம மந்திரி. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அளிப்பது ஒற்றை குடியுரிமை. இந்திய பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவர் அதிகபட்சம் எவ்வளவு காலத்திற்கு மந்திரியாக நீடிக்க முடியும்? ஆறு மாதங்கள். எந்த ஆண்டு மாநிலங்கள் மொழியின் அடிப்படையில் மாற்றி அமைக்கப்பட்டன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சமுதாய முன்னேற்ற திட்டம் எதை கருத்தில் கொண்டு கொண்டு வரப்பட்டது? கிராமப்புற மக்களிடையே அறிவியல் கண்ணோட்டத்தை வளர்ப்பதற்காக. ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் பத்தாம் தேதி நினைவுக்கு வரும் நாள் மனித உரிமைகள் நாள். இந்தியாவில் முதலில் அமைக்கப்பட்ட சட்டமன்றம் கேரளா சட்டமன்றம். அனைத்திந்திய அளவில் பணி நியமனங்கள் செய்வது யார்? குடியரசுத் தலைவர். இந்திய ஜனாதிபதியும் துணை ஜனாதிபதியும் பதவிகளில் இல்லாத பொழுது அந்த பொறுப்பு யாரிடம் இருக்கும்? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. சம வருமான சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. குடும்ப நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. காங்கிரஸ் கட்சியின் முதல் மாநாடு சென்னையில் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு. அமைச்சர்களுக்கு தாங்கள் வகிக்கும் துறைகளை ஒதுக்குபவர் யார்? பிரதம அமைச்சர். இந்திய அரசியல் அமைப்பில் சிறுபான்மையினரின் விருப்பத்தை பாதுகாக்கக்கூடிய விதி எது? விதி இருபத்தி ஒன்பது. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பார்லிமெண்ட் தொகுதி எது? வட சென்னை. இந்திய அரசு பணியாளர் துறையை தோற்றுவித்தவர் யார்? காரன்வாலிஸ் பிரபு. பாராளுமன்ற அமைப்பில் உண்மையான அதிகாரம் யாரிடம் உள்ளது? Union cabinet. Puducherry union பிரதேசத்தின் ஆட்சி மொழி எது? தமிழ். இந்தியாவில் முதல் முஸ்லிம் குடியரசுத் தலைவர் யார்? ஜாகிர் ஹுசேன். இந்திய திட்டக்குழு ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மாநில சட்டமன்றத்திற்கு எத்தனை ஆங்கிலோ இந்தியர்கள் நியமிக்கப்படலாம்? ஒன்று. வயது வந்தோர் கல்வி முறைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவோர் வயது விகிதம் என்ன? பதினைந்து முதல் முப்பத்தைந்து வரை. லால் பகதூர் சாஸ்திரி தேசிய ஆட்சித்துறை கல்விக் கழகம் இருக்கும் இடம் எது? முசௌரி. சட்டத்தின் அடிப்படையில் குடிமகன் என்ற உரிமையை நெறிப்படுத்துவது யார்? பாராளுமன்றம். ஒரு மாநிலத்தில் முதன் முதலில் பெண் தலித் முதலமைச்சராக பதவி வகித்தவர் யார்? செல்வி மாயாவதி.
சுதந்திர தினத்தன்று டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் யார்? பிரதம மந்திரி. இந்தியாவில் உள்ள அனைத்திந்திய பணிகளில் முக்கியமான பணி எது? இந்திய ஆட்சித்துறை பணி. இந்திய குடிமகனின் தற்போதைய அடிப்படை கடமைகள் மொத்தம் எத்தனை? பதினொன்று. தடா போன்ற சட்டங்கள் நிறைவேற்ற அனுமதி அளிக்கும் அரசியல் சட்டப்பிரிவு எது? பிரிவு இருபத்தி இரண்டு. புதுச்சேரி ஆட்சிக்கு உட்பட்ட ஏனம் பகுதி எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆந்திரா. இந்தியாவில் எந்த வகை அரசாங்கம் உள்ளது? பாராளுமன்ற அரசாங்கம். திரிபுராவில் உள்ள லோக்சபா தொகுதிகளின் எண்ணிக்கை இரண்டு. ஒரு சட்டம் செல்லாது என்று கூறும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? உச்ச நீதிமன்றம். பாராளுமன்றத்தின் முக்கிய பணி என்ன? சட்டமியற்றல். மூன்றடுக்கு ஊராட்சி முறையை பரிந்துரைத்தவர் யார்? பல்வந்த் ராய் மேத்தா. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் செலவு செய்ய தேர்தல் கமிஷனால் அனுமதிக்கப்பட்ட உச்ச அளவு தொகை எவ்வளவு? ரூபாய் இருபத்தைந்து லட்சம். இந்திய மாநிலங்களுள் எந்த ஒரு மாநிலம் முதன் முதலில் உலக வங்கியிடமிருந்து ரூபாய் பத்தாயிரம் கோடி கடனாக வாங்கியுள்ளது? ஆந்திர பிரதேசம். மத சுதந்திரம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? விதி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு வரை. அடிப்படை உரிமைகளின் முக்கிய நோக்கம் என்ன? தனி மனித சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவது. இந்திய பாராளுமன்ற குழுக்களிலேயே எக்குழு அதிக உறுப்பினர்களை கொண்டது? மதிப்பீட்டு குழு. பொது கணக்கு குழுவின் தலைவராக இருப்பவர் யார்? எதிர்க்கட்சி தலைவர். இந்திய அரசியல் அமைப்பில் முதலில் எத்தனை அட்டவணைகள் இருந்தன? எட்டு.